நீதிமன்ற வாசலில் கதறி அழுத திமுகவின் மூத்த அமைச்சர் ஐ. பெரியசாமி, எல்லாமே முடிந்து விட்டது, 5 ஆண்டுகள் சிறை தண்டனை. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இன்று மாலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்பொழுது ஐ. பெரியசாமி அவர்களுக்கு இன்னும் சற்று 4 மணி நேரத்தில் நடக்கும் என்று அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. சரி, ஐ. பெரியசாமி அவர்கள் என்ன தவறு செய்தார், எதற்காக அவரது அமைச்சர் பதவியும் பறிபோகப் போகிறது என்பதை சுருக்கமாக பார்த்துவிடலாம். வீட்டு வசதி வாரிய வீட்டை ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் இருந்து ஐ. பெரியசாமி அவர்கள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து, அதாவது 2006ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தின் பொழுது வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்த ஐ. பெரியசாமி அவர்கள் கலைஞர் அவர்களின் உதவியாளருக்கு முறைகேடான முறையில் வீட்டு வசதி கொடுத்ததாகவும், அதன் அடிப்படையில்தான் 15 ஆண்டுகளாக இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. மேலும் ஆதாரங்கள் எதுவும் சரியாக இல்லாத காரணத்தினால் இந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஐ. பெரியசாமி அவர்கள் விடுவிக்கவும் பட்டார். ஆனால் இந்த வழக்கை தற்பொழுது விசாரணை செய்ய வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்கு விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்து வந்தார். ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் 6 அமைச்சர்கள் மீதான வழக்கையும் தொடர்ந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்தார். தொடர்ந்து ஐ. பெரியசாமி அவர்கள் மட்டுமல்ல, Thangam Thennarasu, K. N. Nehru, Ponmudi, Duraimurugan, KKSR Ramachandran இவர்களது வழக்கும் தற்பொழுது நிலுவையில் இருக்கிறது. முதற்கட்டமாக பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகால சிறை தண்டனை பெற்றுக் கொடுத்த ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால தடை விதித்தாலும் தற்பொழுது அந்த வழக்கின் இறுதி முடிவு இன்னும் 3 மாதங்களில் நிச்சயமாக பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வார் என்றும் கூறப்படுகிறது. அதே நிலைமைதான் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தற்பொழுது ஐ. பெரியசாமி அவர்களுக்கு தீர்ப்பு வரும் என்றும் கூறப்படுகிறது. திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யலாம், தன்னை யாரும் தண்டிக்க முடியாது என்று அதிகாரத்தில் இருந்தாலும் நீதிமன்றம் நிச்சயமாக அது யாராக இருந்தாலும், முதல்வர் ஸ்டாலினாக இருந்தாலும் நிச்சயமாக தவறு செய்தால் தண்டனை அணிவிக்கத்தான் வேண்டும் என்று ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இன்று காலையிலேயே அவரது இணையதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. 5 ஆண்டுகள் சிறை தண்டனை ஐ. பெரியசாமி அவர்களுக்கு வழங்குவது சரியா அல்லது அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.